கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? எல்லா தெருவுலையும் தேடியாச்சு, இந்த ஊர் முழுக்க தேடியாச்சு, எங்க பெரியத்தையே காணவே இல்லை. எங்கதான் போனாங்களோ? என் மாப்பிள்ளை வேற எங்க பெரியம்மாவை நல்லபடியா பாத்துக்க பாத்துக்கன்னு நூறு முறை சொல்லிட்டு போனாரு. இப்ப உங்க பெரியம்மாவை காணலன்னு போன் பண்ணி சொன்னா அப்புறம் என்ன தொலைச்சு போடுவாரு, தொலைச்சு. நான் என்ன பண்ணுவேன் இப்போ? பெரியத்தே பெரியத்தே, எங்க போனீங்க பெரியத்தே? கழுத்துல பத்து பவுன்ல பெரிய நெக்லஸ் வேற போட்டிருந்தாங்க. அத பார்த்து ஏதாவது கள்ள எங்க பெரியத்தையே கடத்திட்டு போயிட்டானோ என்னவோ. நான் இப்ப இந்த பிரச்சனையை எங்க போய் சொல்லுவேன்? பெரியத்தே.
ஏன் மருமவளே?
ஆ, மருமவளா? இந்த சவுண்ட் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
ஏன் நெட்டச்சி மருமவளே?
ஆ, எங்க பெரியத்த, பெரியத்தே, பெரியத்தே,
ஆமாடி, நான் உங்க பெரியத்த தான்.
என்னத்தே நீங்க இப்படி ஓட்டுக்கு மேல ஏறி உட்கார்ந்திருக்கீங்க?
எல்லாம் ஒரு காரியமா தான் உட்கார்ந்திருக்கேன். இப்படி கண்ணச்சிட்டு கிடக்காத, அப்புறம் காரியம் எல்லாம் கெட்டு போயிரும்.
என்னத்தை சொல்லுதீங்க?
அங்கே பார். Back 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 back. கோழி கிட்ட வா.
இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாத்தியா மருமவளே, நல்ல வெடக்கோழி. எனக்கு கால் வலிக்கு கால் வலிக்குன்னு வாங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன் பாத்தியா? இந்த வெடக்கோழிய புடிச்சி சூப்பு குழம்பெல்லாம் வச்சு தின்னோன்னு வச்சுக்கியா, கால் வலியெல்லாம் சட்டுன்னு பறந்து போயிரும்.
அளவோல ஓட்டு மேல ஏறி உட்கார்ந்து இருக்காவோ, கால் வலின்னு சொல்லுதாவோ? இது கால் வலின்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படிதான் இந்த ஓட்டுக்கு மேல ஏறினியோ?
அதெல்லாம் ஒரு சும்மா காரணம் தான். இப்படி பெக்க பெக்கன்னு முழிச்சுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத, அப்புறம் கோழி எங்கேயாவது பறந்து போயிரும். நான் மெதுவா கோழியை புடிச்சு தாரேன். அளவோல எனக்கு கறியும் வச்சு சூப்பு வச்சு தா. என்ன மருமவளே?
இது தயவு செஞ்சு கீழே இறங்கி வாங்க. தப்பி தவறி கீழே உளுந்துட்டேன்னு வச்சுக்கிடுங்க, வலிக்கிற கால ரெண்டும் உடஞ்சு போயிரும்.
Back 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 back. கோழி கிட்ட வா.
ஐயோ, பெரியத்துக்கிட்ட இருந்து இந்த பத்து பவுன் நெக்லஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நம்மள இந்த ஊருக்குள்ள மாட்டி விட்டுட்டு போயிருவோம் போலுக்க.
எம்மாடி மருமவள, நல்ல வளர்த்தியா தானே இருக்கா, நீ வந்து இந்த கோழியை புடி.
பெரியத்தே, தயவு செஞ்சு இந்த ஊருக்குள்ள யாருக்கிட்டையும் என்ன மாட்டி விட்டுறாதீங்க தே.
என்ன மருமவள இவ்வளவு பயந்தாங்குழியா இருக்கா?
எத்தே, நான் பயப்படல.
பாத்தியா உங்க பெரியத்தை எப்படி ஓட்டுக்கு மேல ஏறி உட்கார்ந்திருக்க, எவ்வளவு தைரியமானு. நீ என்ன பார்த்து தைரியத்தெல்லாம் கத்துக்கிடாண்டமா.
ஆமா ஆமா, உங்களை பார்த்துதான் நான் தைரிய தேர்லாம் கத்துக்கிடணும்.
நாட்டுக்கோழிய பார்த்தாலே நல்லா அடிச்சு சூப் வச்சு குடிக்கணும், குழம்பு வச்சு திங்கணும் போல இருக்கு. நீ பாட்டுக்கு கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு நின்னுகிட்டே இருக்கா. சீக்கிரமா வந்து கோழிய புடி மருமவள.
ஏ பெரியதே, உங்களுக்கு சிக்கன் சூப்பு சிக்கன் குழம்பெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா நான் வேணும்னா கறி கடையில போய் ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ கோழி கறியை ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரேன் தே.
மருமவள, கடையில போய் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து நமக்கு சமைச்சு திங்க தெரியாமலா இருக்கு. இப்படி திருட்டு கோழிய புடிச்சு குழம்பு வச்சு சூப் வச்சு சாப்பிட்டாதான் அதுக்கு ருசியே தனி ருசி தெரியுமா உனக்கு?
ஆஹா, இந்த மாமியார் கிளவி இன்னைக்கு நம்மள மாட்டி விடாம போகாது போலுக்க. பெரியத்துக்கிட்ட இருந்து இந்த பத்து பவுன் நெக்லஸா வாங்குறதுக்கு நாம ஒரு ஐநூறு ரூபாய் செலவழிச்சு இறைச்சியை வாங்கி கொடுக்கறது தப்பே இல்ல. இது இது யார் வீட்டு கோழினே தெரியல. நான் உங்களுக்கு விலை கொடுத்து எப்படியாவது கறி கோழியை வாங்கி தாரேன். நீங்க முதல்ல கீழே இறங்குங்க.
போ மருமோள, உனக்கு நாட்டுக்கோழியை திருடி அதை சமைச்சு சாப்பிட்ட ருசியெல்லாம் உனக்கு தெரியாது போலுக்கு, அதனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா, அன்னக்கிளியக்கா எதுக்கு இந்த பக்கமா வராவோ? ஒருவேளை இந்த கோழி அன்னக்கிளியக்கா வீட்டுலதான் இருக்குமோ? இருந்தாலும் இருக்கும், அதனாலதான் அந்த பக்கம் வரவோன்னு நினைக்கேன்.
ஆ, யாரோ வர மாதிரி இருக்கு. நம்ம சீக்கிரமா அந்த கோழியை புடிச்சிட வேண்டியதா. பக், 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 பக். கோழி கிட்ட வா, இன்னைக்கு ஒன்னு அளவோல உரிச்சு தொங்க விட்டுருவேன். ஆமா, நல்ல அளவோல தோலை உரிச்சு தொங்க விடுவியோ. ஏம்மா இப்படி சத்தம் போட்டு கிடக்கா? என் வீட்டு கூரையில நிக்கப்பட்ட கோழியை புடிச்சா எனக்கு கோவம் வராதா? நானே எவ்வளவு நாள் அந்த கோழியை பிடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? எத்தாடி, அவ்வளவுதானா? கொஞ்சம் பொறு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ஐயோ, பெரிய மாமியார் கிழவி நம்மள வினையில இழுத்து விட்டுருவோம் போலுக்க.
சின்ன பொண்ணு, என்ன இதெல்லாம்? உங்க மாமியார கூட்டிட்டு வீட்டுக்கு போ. ஏம்மா இப்படி லபலபான்னு கத்திட்டு கிடக்கா? உனக்கு நான் உதவி பண்ணுவேன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். இப்ப பாரு, நீ எவ்வளவு நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த கோழியை பிடிக்கிறதுக்கு, நான் பத்தே நிமிஷத்துல கோழியை பிடிச்சு உன் கையில தாரேன் பாரு.
கோழியை பிடிச்சி குழம்பு வைக்கலாம், சூப்பு வைக்கலாம்னாவோ இப்ப அந்த கோழியை பிடிச்சி அன்னக்கிளி அக்கா கையில குடுக்க போறாவளா? ஐயோ, பெரியத்த மனசுல என்ன நினைக்காவோன்னே நமக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேக்க.
ஆ, அப்படிதான் அப்படிதான், என் பக்கத்துல வா கோழி. அவ்வளவுதான், கோழிய பிடிச்சாச்சு. எம்மாடி, இந்தாம்மா, நீ பிடிக்க கஷ்டப்பட்டிய கோழி நான் பிடிச்சு வச்சிருக்கேன், இந்தா வாங்கிக்க. ரொம்ப நன்றி பாட்டி. ஆ, பரவாயில்லம்மா, நன்றி எல்லாம் ஒண்ணும் சொல்லாண்டா, எல்லாத்துக்கும் உதவுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க. ஆ, நல்ல வெடக்கோழி கிடைச்சிருக்கு இன்னைக்கு.
இது என்ன பண்ணுதுன்னு கொஞ்சம் சொல்லிக்கிட்டு பண்ணுங்களா.
மருமகளா, இப்படி பெரிய அத்தை வாட்டுக்கு மேல உட்கார்ந்திருக்கனே, கீழே இறக்கி விடணும்னு கொஞ்சமாவது உனக்கு நினைப்பு இருக்கா?
இதே வாங்க.
அப்பாடா, இறங்கிட்டேன். ஆ, கோழி குழம்பு கொதிக்கிற வாசம் அடிக்க. மருமகளா, உனக்கு நாட்டுக்கோழி குழம்பு வாசம் வருதா இல்லையா?
ஆமாதி, என்ன வாசம் அடிக்கி.
ஆ, வா வா, நம்ம வேலையை பாப்போம்.
என்னத்தை சொல்லுதீங்க?
அட, அத்தை கூப்பிட்டா நீ பின்னாடி வந்துகிட்டே இருக்கணும்.
இதை எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லுங்க.
அட வா மருமகளா. நாட்டுக்கோழி குழம்பு என்ன ருசியா இருக்கு. மருமகளா, இப்ப பாத்தியா கோழி குழம்பு வாசம் எங்க இருந்து வந்துச்சுன்னு?
அட ஆமா, ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தானே அந்த கோழியை புடிச்சு எங்க அத்தை கொடுத்தாங்க. அதுக்குள்ள அன்னக்கிளி அக்கா கையில சோறும் குழம்புமா இருக்கு.
அன்னைக்கு முதல்ல மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சு வச்சுக்கிட்டு தான் அந்த கோழியை பிடிக்கிறதுக்கு நின்னா தெரியுமா?
அப்படியே பெரியத்தே,
ஆமா மருமகள, அத பாத்துக்கிட்டு தானே அந்த கோழியை பிடிச்சு அவ கையில கொடுத்தேன். கோழி குழம்ப வச்சவளே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்னா கோழியை பிடிச்சு கொடுத்த நாம சாப்பிட ஆரம்பிக்காண்டமா.
என்னத்தை சொல்லுதீங்க?
வா மருமகள, நம்ம அடுக்காலைக்கு போய் குழம்ப சட்டியோட தூக்கிட்டு போயிருவோம். நாட்டுக்கோழி குழம்பு ருசியே தனிதான். எம்மாடி அன்னக்கிளி, கறி குழம்பு சட்டியோட தலையில தூக்கி வச்சிருக்காங்க. கறி குழம்பு பலே பலே டேஸ்ட். வரட்டா? ஐயோ, என் வீட்டு கறி குழம்பு சட்டியோட தூக்கிட்டு போறாங்களே. சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, அது எங்க வீட்ல உள்ள கோழி இல்ல, செல்லம்மா பாட்டி வீட்ல உள்ள கோழி.
எதே சீக்கிரமா ஓடியாங்க. அன்னக்கிளி அக்கா சொன்ன மாதிரி இது செல்லம்மா பாட்டி வீட்டுல கோழி.
செல்லம்மா பாட்டி மட்டும் நம்மள கண்டாவோ வாரியலால சாத்தி எடுத்துருவாவோ.
மருமகளே, சும்மா எதுக்கு எடுத்தாலும் பயப்படாத. நாட்டுக்கோழி குழம்புனா அதுலயும் திருட்டு நாட்டுக்கோழி குழம்பு தான் ருசியா இருக்கும். அந்த கிளி வீட்ல இருந்தே குழம்பு எடுத்துட்டு வரும்போதே நான் சோத்தையும் குழம்பையும் மிக்ஸ் பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால நம்ம ஓடும் போதே சாப்பிட்டுக்கிட்டே ஓடிட வேண்டியதுதான்.
ஆ, பெரியத்தே என்ன சொல்லுவீங்க?
ஆமா மருமவள, கை கட்டினது அப்புறம் வாய் கட்டாம போயிடக்கூடாது பத்தியா? இந்த மருமவள ஒவ்வொரு உருண்டையா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே ஓடிடுவோம்.
ஐயோ, நாட்டுக்கோழி குழம்பு வேற வாசம் என்ன இழுக்க. ஆ, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட். இதே ஓடியாங்க, செல்லம்மா பாட்டி வாராவோ.
எவட்டியவா என் வீட்டு கோழியை பிடிச்சு குழம்பு வச்சிருக்கிறது? எவ்வளவு திமிரு இருக்கும் இவளுக்கு. இன்னைக்கு அவளை சாத்தாம நான் விட மாட்டோம்ல.
செல்லம்மா பாட்டி, இந்த கறி குழம்பு சட்டிய அன்னக்கிளி அக்கா வீட்டுல கொடுத்துருங்க.
என்ன டீ சொல்லுதா?
உங்க வீட்டு கோழி நல்லா ருசியா இருந்தது பாட்டி. அன்னக்கிளி அக்கா நாட்டுக்கோழி குழம்புல கொஞ்சம் போல உப்பு குறைய போட்டுட்டாவோ. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தாவோன்னு வச்சுக்கிடுங்க, கறி குழம்பு டாப் லெவல்ல இருந்திருக்கும்.
எவ்வளவு கொழுப்புட்டி உனக்கு? என் வீட்டு கோழியை களவாண்டு குழம்பு வச்சு தின்னுக்கிட்டு என்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு உன்னை வாரியால சாத்தாம விட மாட்டோம்ல.
செல்லம்மா பாட்டி, எங்க கிட்ட கோவப்படாதீங்க. உங்க வீட்டு நாட்டுக்கோழிய களவாண்டு குழம்பு வச்சது அன்னக்கிளி அக்கா தான்.
மாமியார் மருமவள சோத்தையும் கறி குழம்பையும் நல்ல சட்டியோட வலிச்சு தின்னுக்கிட்டு உப்பு குறைவா இருக்குன்னு குறை சொல்லுவியா? ஏடி அன்னக்கிளி, எல்லாம் உன் வேலை தானடி. ஆ ஆ செல்லம்மா பாட்டி, அது அது வந்து ஏத்தாடி செல்லம்மா பாட்டி கிட்ட இருந்து தப்பிச்சிரணும்டா சாமி. எங்கடி ஓடுற? நில்லுடி.
அப்பாடா, நாம எஸ்கேப்.
சரிக்கா விடுங்க, இப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாயிருமா? என் தங்கச்சி இப்ப என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளோ எனக்கு தெரியலையே பிரியா. சரிக்கா, அதான் சொல்லுதம்ல, இப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிருமா? உங்க தங்கச்சியை உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா நேர்ல போய் பாத்துற வேண்டியதானே? நேர்ல போய் பார்க்கலாம் தான். ஆனா பிரியா, என்னக்கா? பிரியா, மெயின் ரோட்ல கீதாக்கா டெய்லர் கடை வச்சிருக்காங்கல்ல, அங்க ஒரு அக்கா ஆரி ஒர்க் பிளவுஸ் ரொம்ப சூப்பரா தச்சு கொடுக்காங்க. உனக்கு பட்டு சாரில ஏதோ பிளவுஸ் தைக்கணும்னு சொன்னால, எனக்கு ஒரு ரெண்டு மூணு பட்டு சாரிக்கு பிளவுஸ் தைக்கணும் பாத்துக்க. நார்மலா தைக்கிறத விட ஆரி ஒர்க் வச்சு பிளவுஸ் தைச்சா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆமாக்கா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல பிளவுஸ் எல்லாம் தைக்கணும்னு. அதான் பிரியா, வா நம்ம ரெண்டு பேரும் கடையில போய் துணி கொடுத்துட்டு வந்துருவோம். கருப்பையாக்காவுக்கு என்னாச்சு? வந்ததுல இருந்து உங்களை நான் கவனிக்காம விட்டுட்டேனே. இக்கா என்னாச்சு, ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க? அனுசாக்கா, கருப்பையாக்கா அவங்க தங்கச்சியை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கக்கா. அன்னைக்கு ரிசப்ஷன் வீட்ல வச்சு கருப்பையாக்கா கிட்ட அவங்க தங்கச்சியை பத்தி கேட்டேன், அதுக்கு என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்ப என்னடான்னு தங்கச்சியை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா? ஆமா அனுசா, அன்னைக்கு நீ என்கிட்ட கேட்டதுக்கு நான் உன்கிட்ட கோவப்பட்டு தான் பதில் சொன்னேன். ஆனா இன்னைக்கு நான் கண்ட கனவுல என் தங்கச்சி ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கான்னு மட்டும் எனக்கு நல்லா புரியுது அனுசா. சரிக்கா, வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். அதான்க்கா நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இவங்க கேட்காம வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆகா, எக்கா இவங்களா உங்க தங்கச்சி? ஆமா அனுசா, இந்த போட்டோல இருக்கிறது நானும் என் தங்கச்சியும். அப்படியே ரெட்ட பிள்ளைகள் மாதிரி ஒரே மாதிரில தான் இருக்கீங்க. ஆமா அனுசா, நீ சொல்ற மாதிரி நானும் என் தங்கச்சியும் ஒரே மாதிரி தான் இருப்போம். சரிக்கா, கவலையே விடுங்க. உங்க தங்கச்சி இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? எப்படியும் திருநெல்வேலியில தான் இருப்பா. அப்படியா? திருநெல்வேலினா அவங்க வீட்டு அட்ரஸ்லாம் தெரியுமா? என் தங்கச்சிய எங்க அத்தை மகனுக்கு தான் கட்டி கொடுத்திருக்கு.
அப்படியாக்கா? அப்படின்னா உங்க தங்கச்சி ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமா? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா என்னக்கா நீங்க ஆனா அவனான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? உங்க தங்கச்சியை நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு எட்டு நேர்ல போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதானே? அவ என் பேச்ச கேட்கல அனுசா, அதனால தான் என் தங்கச்சியை பார்க்கிறதுக்கு நான் இவ்வளவு வருஷமா போகவே இல்ல. என்ன கற்பகா சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க தங்கச்சி உங்க பேச்ச கேட்காதனால இத்தனை வருஷமா அவங்கள பார்க்காம இருந்தீங்களா? ஆமா பிரியா, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே எங்க அம்மாவும் அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. என்னக்கா சொல்லுவீங்க? ஆமா பிரியா, என் கல்யாணத்தப்பவே எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. என் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சி ஒத்தையில தான் இருந்தா. அவளை நான் எப்படியாவது ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னக்கா ஆனா? எங்க அத்தை ரொம்ப கொடுமைக்காரி. என்னையும் என் தங்கச்சியை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க மகனுக்கு முதல்ல என்னதான் கல்யாணம் பண்ணி கேட்டாங்க. ஆனா எனக்கு அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி போறதுல விருப்பமே இல்ல. எங்க அத்தையை பத்தி தான் எனக்கு தெரியுமே, அதனாலதான் எனக்கு அந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என் தங்கச்சியை பொண்ணு கேட்டு வந்தாங்க. நான் அவகிட்ட அந்த குடும்பத்துல நீ கல்யாணம் பண்ணிட்டு போகாத, அத்தை உன்னை நிறைய கொடுமைப்படுத்துவாங்கன்னு சொன்னேன். ஆனா அவ அதை கேட்கவே இல்ல. என் தங்கச்சிக்கு எங்க அத்தை மகனை ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்க அத்தை மகனுக்கும் என் தங்கச்சியை ரொம்ப பிடிக்கும். அதனால என் தங்கச்சி என் பேச்ச கொஞ்சம் கூட மதிக்காம எங்க அத்தை மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நான் எவ்வளவு எடுத்து சொல்லியும் என் பேச்ச கேட்காம அதையும் மீறி எங்க அத்தை மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டால. அதனாலதான் எனக்கு அவ மேல கோவம். அதுல இருந்தே நான் அவகிட்ட பேசவும் இல்ல, அவளை பார்க்கவும் இல்ல. ஏங்கா, அதுக்கப்புறம் ஒரு நேரமாவது நீங்க போய் பாத்துருக்கலாம்ல உங்க தங்கச்சி எப்படி இருக்காங்கன்னு. எப்படி அனுசா நான் போவேன்? நான் எவ்வளவு தூரம் சொல்லி எடுத்து என் பேச்ச கேட்காம தானே கல்யாணம் பண்ணிட்டு போனா. அவளை நான் எப்படி போய் பாப்பேன்? ஆனா இன்னைக்கு நான் கண்ட கனவுல என் தங்கச்சி ஏதோ கஷ்டத்துல இருக்கான்னு மட்டும் எனக்கு தெரியுது. சரிக்கா, பழசையெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ உங்க தங்கச்சி போய் நீங்க எப்படி பாப்பீங்க? ஆமாக்கா, பழசையெல்லாம் மறந்துருங்க. உங்க தங்கச்சி இப்ப எப்படி இருக்காங்கன்னு நீங்க போய் நேர்ல. ஆ ஆ சரிங்க. நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வருவீங்களா? ஆ சரி சரி. ஆ அத்தை கிட்ட சொல்லிடுறேன். ஆ சரிங்க. ஆ சரி. எத்தே என்னம்மா மஞ்சு, யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்க மகன் கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். குமாரி என்ன சொன்னா? மீட்டிங் முடிஞ்சு அவங்க நாளைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுக்கு வருவாங்களாம் தே. அப்படியா? சரி சரி. நாளைக்கு சாயங்காலமா வரேன்னு சொல்லிருக்கேன். நான் நாளைக்கு மத்தியானம் போல திருநெல்வேலிக்கு போலாம்னு இருந்தேன். திருநெல்வேலிக்கா? ஆமா மருமோள, திருநெல்வேலிக்கு ஒரு முக்கியமான விஷயமா போகணும் பத்துக்க. சரிங்க தே, அப்ப நீங்க தனியா போக வேண்டாம், நானும் உங்க கூட வரேன். அப்படியா? ஆ சரி மருமோள, அப்போ நம்ம நாளைக்கு மத்தியானம் போல திருநெல்வேலிக்கு போவோம் என்ன? ஆ சரிங்க தே. எத்தே உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். கேளுமா, உனக்கு என்ன தயக்கம்? எத்தே, என் தம்பி சதீஷையும் பிரியாவையும் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடலாம்னு இருக்கேன் தே. கூப்பிடுமா, அதுக்கு என்ன? இல்ல தே, உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லணும்ல. என்ன மருமோள, இது உன் வீடு, உன் விருப்பப்படி நீ இருக்கலாம். இதெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு ஒரு அவசியமும் இல்லம்மா. நீ எங்க வீட்டுக்கு மருமகளா நல்லா திருந்தி வந்திருக்கல்ல, அதுவே எனக்கு போதும். என் மகனும் நீயும் சந்தோஷமா இருக்கணும், எங்களுக்கு அதுவே போதும். உங்க அம்மா வீட்டுக்கு போகாத, உங்க சொந்தக்காரங்க கூட அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், எல்லாம் உன் விருப்பம் தான். உன் தம்பி சதீஷையும் பிரியாவையும் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடு. அதே மாதிரி உன் அத்தை மகனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்கல, அந்த பையன் பேர் எனக்கு மறந்து போயிட்டேன். இத்தி சிவாவையா சொல்லுவீங்க? ஆ, சிவாதான். சிவாவுக்கும் நித்யாவுக்கும் நம்ம சதீஷ் பிரியா ரிசப்ஷனோட தானே அவங்களுக்கும் ரிசப்ஷன் நடந்துச்சு. ஆமா தே. சரி, அப்ப அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்தால விருந்துக்கு கூப்பிட வேண்டியதுதானே? என்ன சொல்லுவீங்க? ஆமா மருமவள, ரெண்டு ஜோடியையும் கூப்பிடு, நம்ம வீட்ல அவங்களுக்கு விருந்தெல்லாம் வச்சு அனுப்புவோம். ஆ சரிங்க தே, ரொம்ப சந்தோஷமா இருக்குதே. இங்க பாருமா, நான் சொல்லிட்டேன், இது உன் வீடு, உன் விருப்பம் போல என்ன முடிவுனாலும் எடுத்துக்க. நீ நல்லபடியா எனக்கு மருமகளா இருந்தாலே போதும். எத்தே, நாளைக்கு நம்ம திருநெல்வேலிக்கு போற வேலை இருக்குல்ல, அதனால நாளை கழிச்சு அவங்கள விருந்துக்கு வர சொல்லட்டுமா? ஆ சரிம்மா, நாளை கழிச்சே வர சொல்லு. உங்க மாமனார்ட்ட சொல்லி நார்வேல இருந்து சிக்கனு மட்டனு மீன் முட்டை எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லுவோம், சரியா? ஆ சரிங்க தே. போன்ல அவங்கள விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடலாம், இருந்தாலும் நேர்ல போய் கூப்பிட்டாதான் தே சரியா இருக்கும். ஆமா, சம்மந்தி அம்மா வீடு இங்க இருந்து பல நூறு கிலோமீட்டர் தள்ளியா இருக்கு. இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல தானே இருக்கு. அதனால நீ போன்ல எல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். நீ நேர்ல உங்க வீட்ல போய் உன் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் விருந்துக்கு வாங்கன்னு அழைச்சிட்டு வா, சரியா? ஆ சரிங்க தே. அப்படியே சிவா வீட்டுக்கு போய் அவங்க ரெண்டு பேரையும் எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வந்துருந்தேன் தே. ஆ சரிம்மா, சொல்லிட்டு வா. ஏத்தி சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சு மொட்டை மாடியில காய போட்டிருக்கேன் தே. மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த துணியை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறீங்களா தே? சரிம்மா, இதெல்லாம் நீ சொல்லணுமா, நானே பாத்துக்கிடுவேன், நீ கிளம்பு. ஆ சரிங்க தே. கடவுளே, என் மருமவ இவ்வளவு பவ்யமா பேசுதாளே. அவ திருந்தி எங்க வீட்டுக்கு நல்ல மருமகளா வந்ததே எங்க எல்லாருக்குமே சந்தோஷம். என் மருமவ இப்படியே இருக்கணும், இப்படியே இருந்தாதான் என் குடும்பமும் நல்லா இருக்கும். கலர் கோலப்பொடி போட்டதுக்கு அப்புறம் தான் கோலம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியே உண்மையான மயில பார்த்த மாதிரியே இருக்கு. நித்யா, உனக்கு நிறைய திறமை இருக்கு. காலையில அந்த மாதிரி கலர் பொடியெல்லாம் போடாம வெறும் கோலம் போட்டிருந்ததுனாலதான் மாமா கவனிக்காம போயிட்டாருன்னு நினைக்கேன். இப்ப சூப்பரா கலர் பொடியெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிருக்கோம்ல, மாமா எப்படியும் பாப்பாங்க. சே, வாசல்ல விளக்கு வைக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேனே. சரி, சாயங்காலமா ஒரு ஆறு மணிக்கு மேல வாசல்ல விளக்கு வைக்கலாம். ஆஹா, சொக்கலிங்க மாமா வராங்க. நம்ம இந்த பக்கமா திரும்பி நின்னுக்கிடுவோம், அப்பதான் அவரு கோலத்தை பாப்பாரு. என்ன சொக்கலிங்க மாமா கோலத்தை கவனிக்காம அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. மாமா, மாமா,
போன்ல அம்மா அம்மான்னு இவ்வளவு தூரமா சத்தம் போட்டு பேசணும்.
மாமா, சொக்கலிங்க மாமா,
ஆ, சொக்கலிங்க மாமாவா? யாரு என்ன அப்படி கூப்பிடுறது?
மாமா திரும்பி பாருங்க, நான் தான் உங்களை கூப்பிட்டேன்.
நீயா?
ஆமா மாமா, நான் தான் உங்களை கூப்பிட்டேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்து சொக்கலிங்க மாமான்னு கூப்பிட்டுருப்பா.
நீங்க எனக்கு மாமனார் முறை தானே, அதனால தான் உங்களை மாமான்னு கூப்பிட்டேன்.
யாரு சொல்லி தந்தது உன்னை இப்படி எல்லாம் கூப்பிடுறதுக்கு?
என் வீட்டுக்காரரோட பெரியப்பானா எனக்கு மாமா தானே. ஐயோ, கோவப்படுதாரே.
அப்ப முந்தானத்து இப்படி வரும்போது மாமான்னு கூப்பிட்டது நீ தானே?
ஆமா, நீங்க அன்னைக்கு நான் வாசல்ல போட்டிருந்த கோலத்தை பார்த்து ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, அதனால தான் உங்களை கூப்பிடுறதுக்காக மாமான்னு கூப்பிட்டேன். ஆனா அப்ப எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சா, அதனால தான் போன்ல பேசிக்கிட்டு இருந்த மாதிரி அப்படியே மாத்திட்டேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம்!
இந்த மனுஷன் என்ன வேலைக்கு போகாம இங்கே நின்னுட்டு இருக்காரு? ஆகா, நித்யா.
ஆமா, நீ வாசல்ல போட்டிருந்த கோலம் நல்லா இருக்குன்னு நான் எப்ப உன்கிட்ட சொன்னேன்?
ஆமா, நீங்க என்கிட்ட சொல்லல, நீங்க நீங்க சாவித்திரி அத்தை கிட்ட சொல்லிருந்தீங்கல்ல?
என்னது, நான் சாவித்திரி கிட்ட சொன்னேனா?
ஆமா, பொம்பளைங்க இல்லாத வீட்ல இப்ப அந்த வீட்டுக்கு மருமக அந்த புள்ள வந்திருக்கு. அவ அழகா வீட்ல வாசல் நிறைஞ்சாப்புல கோலம் போட்டிருக்கான்னு என்ன நீங்க பாராட்டுனீங்கன்னு அத்தை சொன்னாங்க. ஐயோ, நித்யா வாய உளறிட்டாளே.
ஓஹோ, இதுக்கெல்லாம் காரணம் அவளா? அவகிட்ட நான் என்னமெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன், அவ உன்கிட்ட வந்து பேசி உறவாடிட்டு இருக்காளா?
இல்ல, எப்பவும் பேச மாட்டாங்க. நீங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் மாமா என்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போவாங்க. ஐயோ, ரகசியத்தெல்லாம் போட்டு உடைச்சிட்டாளே.
சாவித்ரி, என்கிட்ட என்னமெல்லாம் நீ போய் சொல்லியிருக்கா?
என்னங்க?
இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், நான் உங்க பேச்ச மீறி நான் அந்த பிள்ளைகிட்ட பேச மாட்டேன், சிவா கிட்டையும் பேச மாட்டேன்னு என்கிட்ட பொய் தானே சொல்லியிருக்கா இவ்வளவு நாளும்.
ஏங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லங்க.
அப்ப இந்த பிள்ளை சாவித்திரியத்தை எங்க வீட்டுல வந்து பேசுவாங்கன்னு சொல்றதெல்லாம் பொய்யா?
ஐயோ, என்னாச்சு? பெரியப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? சாவித்திரி பெரியம்மா, என்னாச்சு?
சிவா, நித்யா, நான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசுவேங்கிற விஷயத்தை உங்க பெரியப்பா கிட்ட சொல்லிட்டால.
ஐயோ, அதான் பெரியப்பா இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்காரோ?
ஆமா சிவா, என்ன யாசி போடுவாரோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
பெரியம்மா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, அதான் நான் இருக்கம்ல.
சரி மக்கா.
நித்யா, என்னாச்சு?
நான் இப்போ கோலத்துக்கு கலர் பொடியெல்லாம் போட்டிருந்தேனா, மாமா அந்த வழியா வரும்போது நான் போட்டிருந்த கோலத்தை பார்க்காம போயிட்டாங்க. அதனால தான் கூப்பிட்டு என்னன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
என்னல உன் பொண்டாட்டிய வச்சு என்கிட்ட பேச வச்சுக்கிட்டு அப்படியே நீ எங்க கூட சேர்ந்துடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
பெரியப்பா, நீங்க என் மேல கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா
என்னல ஆனா ஆவானான்னு கிடக்கா? நான் தான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்குல உன் பொண்டாட்டிய விட்டு உறவு முறையை கொண்டாடிக்கிட்டு இருக்கா? அவளும் மாமா மாமான்னு கூப்பிட்டு இருக்கா.
என்னங்க, மாமனார மாமான்னு கூப்பிடாம பின்ன என்ன சித்தப்பானா கூப்பிட முடியும்?
நீ பேசாம இருட்டி, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ எனக்கு தெரியாம இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தானே நானும் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
எதுக்குங்க இவ்வளவு கோபப்பட்டு இருக்கீங்க? அப்படி சிவா என்ன பெரிய தப்பா பண்ணிட்டான்?
ஆமா, எனக்கு மரியாதை கொடுக்கலன்னா நானும் யாரையும் மதிக்க மாட்டேன்.
ஆமா, பிள்ளைகள்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் கோவப்பட்டு பேசிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் சரியில்லை. அவனுக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து தானே கல்யாணம் பண்ணிருக்கான். சரி நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணதுக்கு இல்ல. எந்த நேரம் பார்த்தாலும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அவன்கிட்ட கோவமாவே பேசுறது. சிவாவுக்கும் நம்மள விட்டா வேற யாருங்க இருக்கா?
அதான் சிவாவுக்குன்னு அத்தை இருக்காங்கல்ல, பெரிய அத்தை.
சாரி மாமா, என்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. என்ன கல்யாணம் பண்ணிட்டு வரதுக்கு முன்னாடி இவங்கள நீங்க நல்லபடியா தானே பாத்துக்கிட்டீங்க. என்னால தானே இப்ப இவங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டேங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
நித்யா,
நீங்களும் வாங்க, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மாமா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். சிவா, நீயும் போ, உங்க பெரியப்பா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, அப்பதான் அவரு மனசு மாறுவாரு.
பெரியம்மா என்ன சொல்லுதீங்க?
போமக்கா.
ஆ சரி பெரியம்மா. பெரியம்மா, பெரியப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்னங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட ஆசீர்வாதம் கேட்காங்க, நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இல்ல ஒன்னாலதான் டி.
கோவப்படாதீங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. நம்ம மவனும் மருமவளும் தானே.
ம் நல்லா இருங்க, நல்லா இருங்க.
மாமா, இப்படி கோவமா ஆசீர்வாதம் பண்ணாதீங்க, சிரிச்சுக்கிட்டே ஆசீர்வாதம் பண்ணுங்க. சிரிச்சுக்கிட்டே பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்க சொத்தை அழிஞ்சிட போது.
ம்
சொல்லுது கேளுங்க, பிள்ளைங்க எவ்வளவு நேரமா கால்ல விழுந்து கிடக்காங்க.
ம் ரெண்டு பேரும் நல்லா இருங்க.
அப்பாடா, நான் நினைச்சதை சாதிச்சிட்டேன்.
இத சாக்கா வச்சுக்கிட்டு வீட்டு பக்கம்லாம் வந்துடாதீங்க சொல்லிட்டேன். ஆமா. ம்.
எப்படிங்க என் சாமர்த்தியம்? எனக்கு நல்ல புத்திசாலியான மருமக தான் கிடைச்சிருக்கா. பாத்தீங்களா நீங்களே என்ன புகழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அம்மா, என் மருமவளுக்கு என்ன அறிவு, பேசிக்கிட்டே இருந்துட்டு சட்டுன்னு அந்த மனுஷன் கால்ல போய் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமான்னு சொல்லிட்டியே.
இங்க பாரு நித்யா, ஏற்கனவே பெரியப்பா என் மேல பயங்கரமான கோபத்துல இருந்தாரு. இப்ப நீ பண்ண வேலைக்கு இன்னும் எவ்வளவு தூரம் கோபத்துல இருக்காருன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க மாமா, நம்மள சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அதனால இனிமேல் உங்க மேல எந்த கோவமும் பட மாட்டாங்க.
நித்யா, நான் சொல்றதை நீ எதுவுமே கேட்கவே மாட்டக்கா.
சும்மா மருமகளை போட்டு ஏசிக்கிட்டு இருக்காத மக்கா, அவன் நல்லது தானே பண்ணியிருக்கா. உங்க பெரிய பாவம் இவ்வளவு நாளா உன் மேல கோவத்துல இருந்தாரு, இப்ப அந்த கோவத்தை எல்லாம் மறந்து உங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமான ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறாரு. அதனால நீ மனசுல எதையுமே நினைச்சுக்கிடாத. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நித்யா, உங்க மாமனார் கிட்ட என்ன நீ வசமா மாட்டி விட்டுட்டேன்னு பயந்து போயாக நின்னுட்டு இருந்தேன். ஆனா எப்படியோ அவரை பேசி சமாளிச்சு உங்களை நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ண வச்சுட்டேன்.
பெரியப்பா ஆசீர்வாதம் பண்ணினதுதான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெரியம்மா.
ஓஹோ, அப்ப நான் ஆசீர்வாதம் பண்ணினது உனக்கு பிடிக்கல அப்படிதானே?
என்ன பெரியம்மா இப்படி சொல்லுதீங்க? உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு சந்தோஷத்துல கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. நித்யா, உனக்கு பிடிச்ச ரவா கேசரி செஞ்சு கொண்டு வரணுமாக்கா? சரிங்க தே. முந்திரி திராட்சை எல்லாம் கொஞ்சம் நிறைய போடுங்க என்ன. சரி மருமவளே. பாத்தீங்களாங்க என் திறமைய? அத்தை மாமா கிட்ட நான் எப்படி ஆசீர்வாதம் வாங்கினேன்னு.
எம்மா, உன்னெல்லாம் நம்பவே முடியாதுப்பா. ஒரு நிமிஷத்துல கல்லழுவ அழுதுட்டியா?
யாரு சொன்னா நான் கல்லால வாழுவேன்னு?
ஆமா, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமான்னு அழுதுகிட்டே தானே கால்ல விழுந்தா.
அது என்னாலதான் நீங்க உங்க பெரியப்பா கிட்ட பேசாம இருக்கீங்கன்னு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அதனாலதான் கண்ணுல கண்ணீர் வந்துட்டு சொல்லிட்டாரு உடனே கல்லாழுவன்னு.
நித்யா, கோவப்படாத. கோவப்பட்டாலும் நீ அழகாதான் இருக்க நித்யா.
இவர் வாயில வர்றது அவ்வளவு பொய்.
நித்யா, கோவப்படாம இருந்தேன்னா நான் சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து வரும்போது உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன்.
வாயை திறந்தா பொய் சொல்லாதீங்க என்ன?
ஏ, பொய் இல்ல, உண்மைதான். உண்மையாவே உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன்.
ஏங்க உண்மையாவே கிஃப்ட் வாங்கிட்டு வருவீங்களா?
நீ கோவப்படாம இருந்தேன்னா கிஃப்ட் வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சேன்.
ஏங்க என்ன கிஃப்ட்னு சொல்லுங்க
ஏம்மா, கிஃப்ட்னு தானே சொல்லுவேன், ஆனா என்ன கிஃப்ட்லாம் சொல்ல மாட்டேன்.
ப்ளீஸ்ங்க, சொல்லுங்க. நான் இப்ப கோவமே படல பாருங்க, எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன கிஃப்ட்னு மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ்ங்க.
இப்படியே சிரிச்சுக்கிட்டே இரு. நான் சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து வரும்போது உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னா.
போங்க, எவ்வளவு ப்ளீஸ் ப்ளீஸ்னு கேட்டுட்டு இருக்கேன், என்ன கிஃப்ட்னே சொல்ல மாட்டேங்க.
ஐயோ நித்யா, கோவப்பட்டுட்டா பாரு. அப்ப உனக்கு கிஃப்ட் வேண்டாமா?
ஏங்க என்னங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க? என்ன கிஃப்ட்னு தானே கேட்டுட்டு இருக்கேன்.
சரி சரி, இப்படியே சிரிச்சுக்கிட்டு இரு. அதுக்குன்னு இப்படி வாசல்ல நின்று சிரிச்சுக்கிட்டே இருக்காத. அப்புறம் போறவங்க வர்றவங்க எல்லாம் உன்னை பார்த்து பயந்து போயிருவாங்க. அதனால வீட்டுக்குள்ள போய் சிரிச்சுக்கிட்டே இரு. என்ன நித்யா, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன், பாய்.
ச்சே, என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன்னு என்கிட்ட சொல்லாமலே ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு ஒரு புது கிஃப்ட் கிடைக்கும். ஹாய் மயிலே, இன்னைக்கு எனக்கு சாயங்காலம் ஒரு புது கிஃப்ட் கிடைக்க போகுது. ஏஹே.
ஜாலி, இன்னைக்கு எனக்கு gift கிடைக்க போகுது.